கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் 2 கொரிந்தியர் 10:18, தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். இதை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிற விஷயம், தற்பெருமையோ தற்புகழ்ச்சியோ தன்னை குறித்து மேன்மையாக பேசுவதோ கூடாது என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது. அப்படின்னா, ஒருவன் தன் வாழ்க்கையில் எந்த உயர்வுக்கு எந்த மேலான நிலைமைக்கு போனாலும் நம்ம மனதில் நிலைத்து கொள்ள வேண்டியது யாக்கோபு சொன்னதே தான். நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல, தேவன் எனக்கு காண்பித்த தயவுக்கு. நம்ம கர்த்தருடைய தயவை தான் நம்ம சொல்லணும். கர்த்தாவே, நீர் என் மேல் வைத்த அன்புக்காக நன்றி, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி, உம்முடைய கிருபைக்காக நன்றி என்று சொல்லும் பொழுது நாம் நம்மை சார்ந்து கொள்ளாமல் தேவனை குறித்தே பேசுகிறோம். ஆமென்.
உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை.